இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள் ஆங்கில தேதி 14/5/2025 அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 11/11/2025க்கு பிறகு 11/3/2025 வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்குதுன்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குருவை பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சரிக்கிறதுனால ஏழரை சனி வந்துருச்சு, ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது, நிம்மதி இல்லாத கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருமான்னு பயப்படாதீங்க. ஏன்னா குரு பயிற்சி நடக்கும் பொழுது குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த குரு பயிற்சி காலகட்டத்திலிருந்து அற்புதமான நிம்மதியான திருப்தியான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகுதியான மன மகிழ்ச்சியான சிறப்பான நல்ல காரியங்கள் கட்டாயம் நடக்கும். மீனராசி என்பவர்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து 4ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிலபுலங்களால் ஆதாயம், வீடு மனையால் ஆதாயம், மன மகிழ்ச்சி, சுபகாரியம், சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடைக்க போகுது.
குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது. 4ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அது தாய் ஸ்தானம். 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறது மிகவும் சிறப்பு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நிலபலங்கள் பிடிக்க போகிறீங்க, வாகனங்கள் வாங்க போகிறீங்க, குழந்தைகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்க போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே குழந்தைகளுக்கான சுப விரைய செலவு பண்ணுறதுனால அவங்க நல்ல முறையில் படித்து உயர்ந்த நல்ல நிலைக்கு வரப்போகிறாங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சிருந்தா அதிலிருந்து மீண்டு வந்து சிறப்பான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தமிழ் புத்தாண்டுலையும் குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு நடக்க போகுது. கண்டிப்பாக சில பேர் உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. தள்ளி தள்ளி போயிருந்தால் இந்த காலகட்டத்தில் தாராளமாக வெளிநாடு போகலாம். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்து கடந்த காலத்தில் தடைப்பட்டு போயிருந்தால் கண்டிப்பாக இந்த ஆண்டு வெளிநாடு போவீங்க, தொழில் செய்வீங்க, வேலையில் போய் நல்ல முறையில் அமருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. கணினி சார்ந்த துறையில் இளைஞர்கள், இளம்பெண்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் மூலிமா வெளிநாடு போவீங்க. ஐடி சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா புத்தியை கொண்டு பிழைக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் இருக்குங்கிறதுனால இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த குரு பயிற்சியில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்போ கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, குருவை பொறுத்த வரைக்கும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். 14/5/2025 அன்று ஆங்கில தேதி ஆரம்பிக்கிறார். குரு வக்ரமாக கூடிய ஒரு காலம் 11/11/2025 11/3/2020 வரைக்கும் இந்த இடைப்பட்ட ஒரு 4 மாத காலம் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நம்பி அடுத்தவங்கள்ட்ட பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சீட்டு போடுறது, ஜாமீன் போடுறது, ஆன்லைன் கேமில் விளையாடுறது, ஆன்லைன் ரம்மி விளையாடுறது, இது மாதிரி விஷயத்தினால் பணத்தை தொலைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கண்டிப்பாக உண்டு. கவனமாக, எச்சரிக்கை, நிதானமாக ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது பணத்தை ஏமாறாமல் தப்பிக்கலாம். கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள் ஏற்பட்டு சில காலம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலத்தில் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டும் உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டும் இருக்கிறதுனால மிகுதியான நல்ல பலன்களை உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். எந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட அந்த தொழில் மூலிமா மிகுதியான நல்ல லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையில் உயர்ந்த பதவியும் அங்கீகாரமும் மதிப்பும் பட்டமும் பதவியும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் குருவோட வீட்டிலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டாவது திருமணத்திற்கான முன் முயற்சி எடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடும். காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் கைகூடாது. ஏன்னா சனி எந்த இடத்த பார்க்குறாரோ சர்வ நாசம் ஏற்படுத்துவார். குருவோட வீட்டில் வந்து பார்க்கறதுனால 30% கஷ்டத்தை கொடுப்பார். அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடத்தை உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம், நிதானம் கண்டிப்பாக தேவை. அலையக்கூடிய டிரான்ஸ்போர்ட், டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாகவும், உணவு சம்மந்தப்பட்ட ஜவுளி, துணி, நூல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பொருளாதார நசிவுகள் ஏற்பட்டிருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை மீனராசி அன்பர்கள் இந்த ஆண்டு முழுவதுமே வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. 4:30 மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு 5:30 மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடித்தோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீங்கள் இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறிஸ்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு. யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி.
அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீங்கள் ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது ரெண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. 10 வயதுக்கு மேலே 60 வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது, உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன் நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ, பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை 100 மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும், இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.